கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நம்முடைய ஆண்டவர் பெரியவர். அவருடைய நாமத்தை நம்ம துதிப்பது ஒரு மிகுந்த சந்தோஷம். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை துதிக்கப் போகிறோம். அதற்கு முன்பாக நீங்கள் இந்த நன்மையும் கிருபையும் நாள்தோறும் என்கிற இந்த செய்தியை முதல் முதல் பார்க்கிறீர்கள் என்றால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வருகிற நிகழ்ச்சி உங்களுக்கு அது வந்து சேரும். தொடர்ந்து ஜெபத்தோடு கூட இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இடைபடுவார். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், என்றும் வாக்கு மாறாதவர். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், என்றும் வாக்கு மாறாதவர். உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்?
ஆண்டவரே, உங்க நாமத்தை உயர்த்துகிறோம். உம்மை போல ஒரு தேவன் இல்லை, உமக்கு ஒப்பானவர் யார் என்று வேதத்தில் நாங்கள் பாடிக்கிறோம். ஏன்னா ஆண்டவருக்கு இணையாக இந்த உலகத்தில் யாருமே இல்லை. எல்லா தேவர்களுக்கும் நீரே மேலானவர் என்று வேதம் சொல்லுகிறது. வானத்தையும் பூமியை உண்டாக்கின எங்கள் கர்த்தருக்கு முன்பாக நாங்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு இந்த நல்ல நாளிலே வருகிறோம். இந்த வார்த்தையை கவனிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்கள் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளிலையும் கூட நம்ம கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். உபாகம புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டபடியே நாம் ஓரேபை விட்டு பிரயாணம் பண்ணி எமோரியரின் மலைநாட்டுக்கு நேராக நீங்கள் கண்ட அந்த பயங்கரமான பெரிய வனாந்தர வழி முழுவதும் நடந்து வந்து காதேஸ் பர்னேயாவிலே சேர்ந்தோம். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து வந்து கானானுடைய எல்லையிலே இப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். யோர்தானுக்கு இப்புறத்திலே மோவாபின் சமவெளியில் வைத்து மோசே ஜனங்களோடு கூட பேசுகிறதை பார்க்கிறோம். பேசும்போது இந்த உபாகம புஸ்தகத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நாற்பது வருட வனாந்தர பயணம் அவர்களுக்கு இப்பொழுது முடிந்திருக்கிறது. நீங்கள் ஒன்றாம் அதிகாரம் நாலாவது வசனத்தில் படித்து பார்த்தீங்கன்னா நாற்பது வருஷம் அவங்க வனாந்தர பயணம் முடிஞ்சு இப்பொழுது யோர்தானுடைய இக்கரையில் நின்று கொண்டிருக்கிறாங்க. மோசே ஜனங்களையெல்லாம் உட்கார வைத்து நடத்தி வந்த வழிகளெல்லாம் அவர்களுக்கு திரும்ப நினைவுபடுத்தி, இந்த நாற்பது வருஷம் நம்ம தெய்வம் எப்படியெல்லாம் நம்மளை நடத்தி வந்தார் என்பதை குறித்து அவங்களோட விளக்கி பேசுகிறதை பார்க்கிறோம். அது உண்மையிலேயே நமக்கு ஒரு நல்ல முன்னுதாரணம். இந்த வருஷத்தின் கடைசி நாட்களில் வந்திருக்கிற நம்ம இந்த வருடம் முழுவதும் தேவன் நம்மளை எப்படி நடத்தி வந்தார் என்பதை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நீங்கள் கடந்து வந்த பாதைகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? சில நேரங்களில் சிந்தித்து பார்த்தா நட கடந்து வந்த பாதை ரொம்ப கடினமான, வேதனையான, முட்கள் நிறைந்த கண்ணீரின் பாதையும் வியாதியின் பாதையும் வறுமையின் பாதையும், இப்படி பலவிதமான வேதனையின் பாதையில் நீங்கள் வந்திருக்கலாம். இங்கே சொல்கிறாரு, நீங்கள் கண்ட அந்த பயங்கரமான பெரிய வனாந்தர வழியாக நடந்து வந்தோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பெரிய வனாந்தரம் முழுவதும் அவங்க நடந்து வந்திருக்கிறாங்க.
அவங்க நடந்து வந்தது தங்களுடைய சுயமாக அவங்க நடந்து வரல, தேவன் அவர்களை வழி நடத்தினார். ரெண்டாம் அதிகாரத்தில் நீங்கள் ஏழாவது வசனத்தை வாசிக்கும்போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை வாசிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் உன் கையின் கிரியைகளிலெல்லாம் உன்னை ஆசிர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்தர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். பார்த்தீங்களா, இந்த நாற்பது வருஷம் தேவன் இவங்க வனாந்தர வழியாக வந்தபோது அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், நெருக்கங்கள், பாடுகள், பசி பசியோடு தண்ணீர் இல்லாமல் பலவிதமான சூழ்நிலைகளையெல்லாம் சந்தித்து வந்தாங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வனாந்தர பயணத்தில் நம்ம வந்த பாதை கடினமான வேதனையான பாதையாக இருந்தாலும் அந்த பாதைகளை எல்லாம் தேவன் அறிவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் நினைப்பீங்க, இந்த கடந்து வந்த பாதையிலெல்லாம் நான் தனியாக தான் இருந்தேன், என் வேதனை யாருமே பார்க்கல, என் கண்ணீரை யாருமே பார்க்கல, நான் கடந்து வந்த நெருக்கத்தில் யாருமே எனக்கு உதவி செய்யலை, நான் தனிச்சு தான் வந்தேன், தாண்டி வந்தேன் என்று நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா, இன்றைக்கி கர்த்தர் சொல்கிறாரு, இந்த நாட்களில் நீங்கள் பாடுகளின் மத்தியில் வனாந்தர பாதையில் நீங்கள் வருவி வந்தீர்கள் என்று சொன்னால் அந்த வனாந்தர பாதையில் தேவன் அந்த பாதையை நன்றாக அறிந்திருக்கிறார். சங்கீத புஸ்தகங்களில் நம்ம வாசிக்கும்போது துன்பத்தை கண்ட வருடங்களுக்கு சரியாக தேவன் இன்பத்தை தருவாராம். நாற்பது வருட வனாந்தர பாதையில் வந்த ஜனங்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற ஒரு பெரிய கானான் தேசத்தை தேவன் கொடுத்தார். அதுபோல் இந்த கடந்த நாட்களில் நீங்கள் நெருக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு உடைக்கப்பட்டு வனாந்தர பாதையில் வேதனையிலையும் கண்ணீர்லையும் வந்திருப்பீர்கள் என்று சொன்னால் அதையெல்லாம் தேவன் அறிவார். தேவன் அதை எல்லாம் அறிஞ்சு வச்சிருக்கிறார். நீங்கள் நெருக்கப்பட்டது அவருக்கு தெரியும், நீங்கள் பாடுபட்டது அவருக்கு தெரியும், நீங்கள் துன்பப்பட்டது எல்லாம் அவருக்கு தெரியும். அதையெல்லாம் அறிந்து நீங்கள் துன்பத்தை கண்ட அந்த நாட்களுக்கு சரியாக தேவன் இன்பத்தை தருவார். எனவே இந்த வருஷத்தின் கடைசி மாதத்தில் நாட்களில் நீங்கள் தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். நடத்தி வந்த வழிகளை நினச்சி தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்க. என்னை வனாந்தரத்தில் நடத்தி வந்தீங்களே என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்லி பாருங்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த பாதைகளுக்கு பிறகு ஒரு பெரிய மேன்மையை கர்த்தர் வைத்திருக்கிறார். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருங்கள். இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். நல்ல தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காய் நான் ஜெபிக்கிறேன். இந்த நாளை கர்த்தாவே நீங்கள் ஆசீர்வதித்து கொடுங்க. கடந்து வந்த பாதை வனாந்தர பாதையாக இருந்தது. ஆனால் அந்த பாதையில் நான் தனித்திருந்தேன் என்று யோசித்த பலருக்கும் இன்றைக்கு தேவன் கூட எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார் என்கிற செய்தியை நீங்கள் கொடுத்ததற்காய் நன்றி. அந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் கர்த்தருக்குள் ஆசீர்வதிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.